Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero. Once again நான் இன்னைக்கு மறுபடியும் உங்களை என்னுடைய channel Sky is the limit seven six one three zero seven six three ஜீரோக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சமோசா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஏற்கனவே நான் ஒரு சமோசா டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன், இது ரெண்டாவது விதம். ஓகேவா? மைதா மாவு இல்லைன்னா ஆல் பர்பஸ் மாவுன்னு சொல்கிறாங்க அமெரிக்காவில், அதை எடுத்துக்கணும். திட்டமான எண்ணெய் குத்திக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் போகிற உப்பு போட்டுக்கணும், பெருங்காயம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஓமம் ஓமம் ஒரு அரையிலேருந்து ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு திட்டத்துக்கு ஓமம் எடுத்துட்டு நல்லா நசுக்கி இப்படி போட்டுக்கணும். இது நல்லா பிசைஞ்சுன்றணும். எண்ணெயை நல்லா பக்கமும் பரவுற மாதிரி. முதல்ல வெறும எண்ணெயை குத்தி உப்பை போட்டு ஓமத்தை போட்டு பெருங்காய பொடியை போட்டு பிசிறிக்கணும். நல்லா நாலா பக்கமும் எண்ணெய் நம்ம குத்திருக்க எண்ணெய் பரவினா விட்டு கொஞ்சமாக ஜலம் குத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். மாவை ரொட்டி மாவோட கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். நல்ல ரொட்டி மாவோட கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். ஓகேவா? இதில் காய்ச்சின எண்ணெய், வெண்ணெய், வெஜிடபிள் ஆயில், டால்டா எது வேணாலும் நம்ம குத்திக்கலாம். நார்த் இந்தியாவில் எல்லாத்துலேயும் டால்டா தான் குத்துவா. நம்மளாம் அப்பத்த எண்ணெய் அப்படின்னு சொல்கிற காய்ச்சின எண்ணெயை குத்துவோம்.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஜலத்தை குத்தி பிசையணும்.
எவ்வளோ டைட்டாக பிசைஞ்சுக்கிறோமோ அவ்வளோ கரகரன்னு வரும். மாவு மெத்துனான்னா ஒன்றும் கெட்டு போயிடாது வஸ்து, ஆனால் மெத்துன்னு வரும், கரகரன்னு வராது சமோசா. உடனே சாப்பிட்டா பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டாக வச்சோம்னா அது அப்படியே சாய்க்குன்னு ஆகிடும். அதுக்கு தான் கெட்டியாக மாவு பிசைஞ்சுக்கிறது. பாருங்க, இப்படி தான் இருக்குது. இது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வச்சோன்னா நல்லா ஒன்னோட ஒன்று பிளெண்ட் ஆகிடும். கொஞ்சம் ஊறிடும் மாவு. அதுக்கப்புறம் நம்ம பர்ஃபெக்டாக இட்டுக்கலாம். ஓகேவா? இதை பாருங்க, கொஞ்சம் மாவு இந்த மாதிரி இருக்க ஸ்டேஜ்லேயே நம்ம ஜலம் குத்துறத நிறுத்திடணும். நல்லா அழுத்தி பிசியணும். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சீரம் கூட போட்டுக்கலாம் இந்த மாவுல பிசியச்ச. இந்த மாதிரி டைட்டாக மாவை பிசிஞ்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சுடலாம். ஒரு பாத்திரத்தை போட்டு இப்படி ரொட்டுக்கல்ல திருப்பி போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம்.
இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு பொடி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி.
இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கணும். எடுத்துக்கச்சே இந்த மாதிரி ரொம்ப கண்ணா பின்னான்னு வெந்திருந்ததுன்னா வெந்திருந்ததுன்னா வேகமாக இந்த மாதிரி அதை எடுத்துக்க கூடாது. எடுத்துட்டா அது சலசலான்னு ஆகிடும் சமோசா. கொஞ்சம் நல்லா டைட் ஃபிட்டிங்காக அது எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டைட் ஃபிட்டிங்காக இருக்கிறதா எடுத்துக்கணும். தோல் உரியாமல் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி. ஓகேவா? இந்த மாதிரி இருக்க உருளைக்கிழங்கை ப்ரிஃபர் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்துட்டு இதில் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, பெருங்காய பொடி, சீரா மிளகு பொடி, உப்பு பொடி. ஓகேவா? உப்பு பொடி, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, பெருங்காய பொடி, சீரா மிளகு பொடி, இது எல்லாத்தையும் போட்டுக்கணும். போன தடவை நான் வெறும் சீரா மிளகு பொடி போட்டு பண்ணுற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த தடவை இது தவிர இஞ்சி, பச்சை மிளகா பொடி பொடியாக திருத்தின்னு இருக்க பச்சை மிளகா நல்ல பொடியாக திருத்தின்னு இருக்கணும். எல்லாம் நம்ம பார்த்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணுமோ அப்படி ஜாஸ்தியும் கம்மியும் எடுத்துக்கலாம், நம்ம ஒன்றும் பரவாயில்ல. இது வந்து கருவேப்பிலை கட் பண்ணியிருக்கேன் பொடி பொடியாக, நல்ல பொடி பொடியாக. கொத்தமல்லி கொத்தமல்லி தழைய என்னன்னா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். வாசனைக்கு வேணால் நம்ம தனியா பவுட்ரு போட்டுக்கலாம், சீரம் பவுட்ரு போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். எந்த மசாலா வேணாலும் போட்டுக்கலாம், எல்லாம் உடம்புக்கு நல்லது தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மெத்துன்னு மசிச்சுக்கணும். ஆவி பறக்க சுட சுட இருக்குது, அதனால் இப்போ நான் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் மசிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு மேஷ் பண்ணுறது ஐட்டத்தை வச்சு நல்லா மசிக்கலாம், ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகிறதுக்கு. இதுதான் சமோசா ஃபில்லிங். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா சமோசா பொழந்துன்றோம், ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா டேஸ்டியாக இருக்காது. உருளைக்கிழங்கு ஒரு விசில் விட்டா போகிறோம். அப்புறம் கொஞ்ச நேரம் சூடாக வச்சுருந்தோம்னா அந்த அடுப்பு மேலேயே அது போகிறோம், அவ்வளோதான். இதுதான் சமோசா ஃபில்லிங். உப்பு, காரம், மிளகா பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, சீராம் பொடி வேணும்னா சீராம் பொடி, தனியா பொடி வேணும்னா தனியா பொடி, மிளகு பொடி, இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஸோ நம்ம வந்து சுக்கா அதை தவிர ஹரா மசாலான்னு கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் ஹரா மசாலா ரெண்டும் போட்டாச்சு.
மசாலா.
கரம் மசாலா நம்ம போடலை. இதில் நம்ம வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம், பூண்டு இடிச்சு போட்டுக்கலாம், யாருக்கு என்ன வேணுமோ என் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஓகேவா? இஞ்சி அரைச்சும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? இது மாவு நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுத்து பிசிஞ்சு இன்னொரு தடவை நல்லா கூட்டிக்கலாம் வச்சு நல்லா நல்லா இப்படி டைட்டாக கூட்டிக்கலாம். ஓகேவா? இப்போ இதை திட்டம் திட்டமாக எடுத்து நல்லா பட்டுலாட்டம் இட்டுப்போம். நல்லா மெலிசாக இட்டுன்னா நல்லா கரகரன்னு வரும். ஓகேவா? கெட்டியாக இருக்கும் இந்த மாவு, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இடணும். மாவு இப்படி டைட்டாக இருக்கிறதுனால நான் இப்போ எப்போ வேணாலும் அதை ரெடி பண்ணி வச்சுட்டுலாம். கரெக்டாக மாவு வந்து எண்ணெய் ஏற்றுச்சு கட் பண்ணி சமோசா ஃபில் பண்ணி போட்டுடலாம். எங்கள் ஆஃபீஸ்லலாம் இப்படி தான் பண்ணி வச்சுருப்பான். கார்த்தாலேருந்து சமோசாவை இட்டு வச்சுடுவான் மெலிசா. சாயங்காலம் நாலு மணிக்கு தான் சமோசா டைம். அந்த மூணு ஐம்பத்தி அஞ்சுக்கு போய் எண்ணெய் ஏற்றி நாலாவது மணிக்கு சுட சுட சமோசா வெளியில் வந்துடும். நான் போட்டுட்டு இருக்கிறது இதில் ஓமம் மட்டும்தான். ஆனால் சீரமும் பொடி பண்ணி போட்டுக்கலாம் நீங்கள் ஒன்று ரெண்டுமா. இதை இப்போ ரெண்டாக கட் பண்ணிடலாம். அடுப்பில் எண்ணெயை வச்சு ஹையில் வச்சு சூடு பண்ணிப்போம். முதல்ல இந்த எண்ணெய் சுட்டுன்னு இருக்கீங்க, காஞ்சின்னு இருக்குது எண்ணெய். இந்த எண்ணெய் காயறதுக்குள்ளேயும் நம்ம சமோசா ஃபில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுடலாம். ஓகேவா? இப்படி ரெண்டாக கட் பண்ணோமா அதை இப்படி முக்கோணமாக மடிச்சுக்கலாம். இந்த முக்கோணம் நுனி இருக்கு பாருங்க டிப்பு, அதை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும், இல்லாட்டா அது ஓப்பன் ஆகிடும். அதே மாதிரி இந்த லேயர் வருது இல்லையா, இந்த மாதிரி ஓப்பன் இடம், அதையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். சமோசா பிரியாமல் இருக்கணும், ஓப்பன் ஆகாமல் இருக்கணும்னா இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். வேணும்னா கொஞ்சம் ஜலம் கூட தொட்டு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு ஸ்பூனால் திட்டமாக பூர்ணத்தை எடுத்து உள்ள ரொப்பற எல்லா ஐட்டமும் இங்கிலீஷில் ஸ்டஃபிங்னு சொல்லுவான், தமிழில் பூர்ணம் அப்படின்னு சொல்லுவோம், நார்த் இந்தியாவில் பருவா அப்படின்னு சொல்லுவாள். ஓகேவா? இந்த ஓரத்துலேயும் நம்ம ஜலம் தொட்டு கூட ப்ரெஸ் பண்ணலாம். அப்போ சமோசா பிரியாமல் இருக்கும். இல்லை நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம கையால் ப்ரெஸ் பண்ணிடலாம், ஒன்றும் ஆகாது. ஓகேவா? அவ்வளோதான். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு இப்படி இப்படி அமைக்கணும்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும் உள்ள.
இது இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டுலாம். சொல்கிற மாதிரி எங்கள் கேன்டீனில் நிறைய பண்ணி வச்சுட்டுருவான். அப்புறம் தான் எண்ணெயே ஏற்றுவான், கிடுகிடுன்னு போட்டுருவான் அவன் பாட்டுக்கு உள்ள. அந்த மாதிரி எண்டை நல்லா அமுக்கிக்கணும், சைடை நல்லா அமுக்கிக்கணும். எங்கே அந்த லைன் வந்து வருதோ, இந்த லைன் வருது பார்த்தீங்களா, அந்த லைனை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். உள்பக்கம் இருக்க லைனை கூட நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பண்ணலைன்னா பரவாயில்ல, ஆனால் பண்ணிட்டா நல்லது. கொஞ்சம் பேர் இப்படி மாவு போட்டோம்னா நம்மளுக்கு தெரியும், மாவு வந்து மேலே எழும்பி வந்துருத்துன்னா எண்ணெய் ரெடி ஆயிடுத்துன்னு அர்த்தம். எண்ணெய் ரெடி ஆயிடுத்துன்னா நம்ம வந்து சமோசாவை தைரியமாக விடலாம். லோ ஃப்ளேமில் போட்டு தளிகை பண்ணோம்னா நல்லா கரகரன்னு தளிகாகும். அதை தவிர பிரியாமல் இருக்கும். எண்ணெயே பெருசும் சின்னதுமாக ஆக்கிக்கணும் நம்ம கன்வீனியண்ட்டாக. ரொம்ப சின்னதாக இருந்தாலும் கல்லரில் போட்டுரும், பெருசாக இருந்தாலும்
காந்தி போயிடும்.
மாவா டை டைட்டாக இருக்கிறதுனால நம்ம மேல் மாவும் தொட்டுக்க வேண்டாம், எண்ணெயும் தொட்டுக்க வேண்டாம், எதுவுமே தொட்டுக்க வேண்டாம். அதுவே நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கணும், அவ்வளோதான். இந்த க்ளோஸ்டு எட்ஜில் ஓட்டை இல்லாமல் நல்லா க்ளோஸ் இருக்கான்னு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். எல்லாம் ஓப்பன் ஆகாமல் போடும். இந்த உள்ள இருக்க லேயர் பாருங்க, மடிஞ்சு மடிப்பு லேயர், அதையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். சமோட சமோசாவோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபில்லு பாருங்க எப்படி உடையிறது பார்த்தீங்களா, கரகரன்னு. ஒரு தடவை வரத்தி எடுத்துட்டு மறுபடியும் போட்டு ரெண்டாம் தடவை வறுத்தீங்கன்னா இன்னும் கரகரன்னு வரும். இப்போ நான் செகண்ட் டைம் வறுத்துட்டு இருக்கேன்.
சமோசாவோட சவுண்டு கேளுங்க. பாருங்க, சூப்பராக தளிகா இருக்கு உள்ளேயும் வெளியிலையும். அவ்வளோதான் சமோசா. ஒன்றும் பிரம்ம வித்தையே கிடையாது. ஓகேவா வாசுதேவன்? இது பாருங்க, பேட்ச் போட்ட சமோசா. கிழியில, உருளைக்கிழங்கு வெளியில வரல, எதுவும் ஆகலை. இந்த மாதிரி பேட்ச் போட்டுடலாம் நம்ம, ஒன்றும் பிரச்சனையே இல்லை.